ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கம் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சி நேயர்களுக்காக அநேக விதமான பலவிதமான பதிவுகளை எல்லாம் ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொன்றா போட்டுகிட்டே இருக்கும். நான் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க நம்ம நெக்ஸ்ட் ஜென்னில். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். ஒரே கருத்தை சொல்ல மாட்டோம். பலவிதமான வித்தியாசமான கருத்துக்கள், பலவிதமான விசேஷங்களை பற்றி தலைப்பை கொண்டு பேசுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு தேடல்கள் அப்படிங்கிறது அதிகம் வாழ்க்கையில். ஏதாவது நமக்கு தெரியாத விஷயங்கள் அன்றாடம் ஒவ்வொன்றும் நம்ம, நான் சொன்ன மாதிரி டெய்லி பஞ்சாங்கம் சொல்கிறோம். பஞ்சம்னா என்ன? ஐந்து. அங்கம்னா ஐந்து விதமான அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இது ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த அஞ்சு நல்லா இருந்தால் தான் அன்றைக்கி நாள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். காலண்டரில் சுபமுகூர்த்த நாள் போட்டான் அப்படின்ட்டு அன்றைக்கி வந்து நம்ம பாட்டுக்கு எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவ்வளவு சாத்தியப்படாது, நன்மைகள் தராது. திதி நல்லா இருக்கணும், கிழமை நல்லா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், யோகம் நல்லா இருக்கணும், கரணம் நல்லா இருக்கணும். ஐந்துமே ஒரு முக்கியமான ஒரு சுபகாரியங்களுக்கு பார்த்து தான் செய்யணும். இப்படி பஞ்சாங்கம். அப்படி இருக்கும் பொழுது முதல்ல எல்லாம் ஒரு சில ஒரு நல்ல காரியங்கள் பண்ணணும், ஒரு விஷயங்களை பண்ணணும்னா எங்களை மாதிரி ஜோதிடர்களை அல்லது எங்களை மாதிரி சிவாச்சாரியார்களை தேடி, சுவாமி இன்றைக்கி நாங்கள் இது பண்ணலாம் இருக்கோம், அதை பண்ணலான் இருக்கோம், நாள் குறித்து கொடுங்க அப்படின்லாம் கேட்டு வாங்கிட்டு போகின்ற காலம் ஒரு காலம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலண்டர்லேயும் எல்லாமே எல்லோரும் தெரிஞ்சுக்கிறாங்க. நமக்கு கூட தெரியாது, அவங்களே கேட்டுட்டு இன்றைக்கி இந்த நட்சத்திரம் என்ன அவங்களே தேதி பார்த்துக்கிறாங்க, டேட் வச்சுக்கிறாங்க, இன்றைக்கி நல்லா இருக்கா. அதற்கு காரணம் எங்களை மாதிரி ஜோதிடர்கள் இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் மற்ற இதில் எல்லாம் அந்த மாத ராசி பலன்கள், வா வார ராசி பலன்கள், தின பலன்கள் இப்படியெல்லாம் என்னைக்கு நல்லா இருக்குது, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்கிறோம்.
அந்த வகையில் இந்த ஐந்து கிரகங்கள் பெயர்ச்சியாகி நமக்கெல்லாம் மாதந்தோறும் நன்மை. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஐந்து கிரகம் எப்படியும் பயிற்சியாகும். அதில் நமக்கு எப்படி இருக்குது? ஒம்பது கிரகங்கள்ல ஐந்து கிரகங்கள் நன்மை எப்படி பயிற்சியாகக்கூடிய ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, ஒன்றரை மாதம் தமிழ் மாதமாக இருக்கட்டும், இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும், கலந்து எப்படியோ ஒன்று பயிற்சி ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது கடந்த மாதத்தில் நம்ம பலவிதமான கஷ்டங்களை பட்டிருந்தோம். இப்போனாச்சும் நமக்கு ஏதாவது விடிவுகாலம் இருக்காங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க உள்ளே போய் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்ராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத பலாபலன்கள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். டிசம்பர் மாதத்தில் சில கிரகங்கள் வக்கரகதியாக இருக்குது, சில கிரகங்கள் அதிசாரமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்கு இந்த ஒம்பது கிரகத்தினுடைய சேர்க்கை, ஒம்பது கிரகங்களும் என்ன நன்மை தீமைகளை செய்யுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். தனுசு ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் ராசியிலே சூரியன் செவ்வாய் சேர்க்கை மிகச்சிறப்பு. ஒரு பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தலைமை பொறுப்பு, நீங்கள் தலைமை தாங்கி இந்த இந்த காரியத்தை நடத்தி கொடுக்கணும்னு நீங்கள் பணிபுரிகிற இடமா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், உங்களை கேட்டுப்பாங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் தலைமை. ஏன்னா சூரியன் ராசியில் நிர்வாகத்திறமை ஏற்படும், தலைமை பொறுப்பு வைக்க நேரிடும். உங்களுக்கு கீழே ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிற ஒரு நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். கூட செவ்வாய் இருக்கிறதுனால ஆதித்ய மங்கள யோகம் ஏற்படுது. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். பூமி சம்பந்தமான தொழில் யார் என்ன பண்ணாலும் நன்மை. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உபவனம், தோட்டங்கள் அமைப்பவர்களுக்கு நன்மை, தோட்டம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு நன்மை. கால்நடை பராமரிப்பு, கால்நடை வச்சு வளர்த்துறவங்களுக்கு நன்மை ஏற்படுது. கால்நடை பராமரிப்பு துறை, வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, கட்டுமான பணியாளர்கள், நிலத்தடி நீர், அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், ரிசர்ச் பண்ணுறவங்க, அதே மாதிரி அணு ஆயுதம், விஞ்ஞானிகள் கழகம், இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பானது யோகம்ங்கிறது ஏற்படுது. ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான் அதிசாரத்தில் வக்கரகதியில் மூன்றாம் இடத்துல இருக்கார், அதுவும் நன்மை. மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடத்துக்கு சனியும் ராகுவும் இருந்தால் மிகச்சிறப்பு. மூணில் சனியும் ராகுவும் சேர்க்கை அபரிமிதமான யோகம். உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கடுகளவு கூட இருக்காது, எல்லாம் போயிடும். இவ்வளோ நாளாக மருந்து மாத்திரை சாப்பிட்டுன்னு இருக்கீங்க, மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருக்கோன்னா அதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் விலகிடும். அதே மாதிரி அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, திடீர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளலாம். அல்ல வெளி மாநிலங்கள் போகலாம். உத்தியோக ரீதியாக பணி நிமித்தமாக போகலாம். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, building construction, கட்டுமான பணி, அதே மாதிரியே ஸ்டோன்ஸ், நிலக்கரி சுரங்கங்கள், உரம், ரசாயனம், பூச்சி மருந்து, இந்த மாதிரி சம்பந்தமான துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்குது. ஏழாம் இடத்துல இருந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால திருமண பேச்சு கைகூடும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி பார்க்கலாம். ராசிநாதன் வக்கரம் மிகச்சிறப்பு. குடும்ப அமைப்பு சிற சிறப்பாக இருக்கும். பிரிந்து சென்றவர்கள் ஒன்றாக சேருவார்கள். நம்மளை விட்டு விலகணுவாங்க, நம்மளை தேடி வருவாங்க. பலவிதமான நன்மைகள், பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் உண்டாகும். அம்ச விருத்தி ஏற்படும். ஒன்பதாம் இடத்துல கேது, அதுவும் நன்மை. தொழிலில் ஒரு எதிர்பாராத நன்மை. அதே மாதிரியே சட்டம், நீதித்துறை, காவல்துறை, ஆன்மீகத்துறை, இறை வழிபாடு, பத்திரிகை, சினிமா, இயல் இசை, நாடகம், ஜோதிடம், கேளிக்கை, விளையாட்டுத் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்கிறது. பொதுவாக தனுசு ராசின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், சிவப்பு. அனுகூலமான திசை வடக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் இரண்டு ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் பத்ரகாளி. பத்ரகாளியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.